Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாம் எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான rasi palangal இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிட்டு புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசி அதிபதி குரு பார்வையை பெறுவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்பை தவிர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஐந்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. அதுவும் நமது கடகராசி நண்பர்களுக்கு அதிகமான வளத்தை கொண்டு வந்து தருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல யோகமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் வந்து சேரும். குறிப்பாக வியாபாரம் மூலமாக நல்ல தனலாபம் மிகுந்து காணப்படுங்க. எனவே வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். கொடுக்கல் வாங்கல் எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் இன்றைய தினம் மிக அழகாக செய்து முடிப்பீங்க. மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அந்த மாதிரி பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. இப்பொழுது புதிதாக நிறைய பொருட்களை உங்களால் வாங்க முடியும். அந்த மாதிரி பொருட்களை வாங்குவதன் மூலமாகவும் அதிகமான ஆனந்தத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுவீங்க. இந்த தினம் லாபகரமான ஒரு நாளுங்க. நல்ல பண லாபம் மட்டுமல்ல, லாபகரமான சூழலும் உங்களுக்கு நிறைய இன்னைக்கு உருவாகும். அதன் மூலமாக நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள் சில பேர் வந்து சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு வந்து நிற்பாங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தருவதாக அமையலாம். அந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உறவினர்களுடன் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல சூழல் இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும். இப்பொழுது உங்களது குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தலாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாம். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்க குடும்பத்திலே நீங்க அமையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ எந்த விதமான தயக்கமும் இல்லாம உங்களுக்கான சுபகாரிய முயற்சிகளை குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்க மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கிவிடும். அதனால மன தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. மனத்தெளிவு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தருங்க. கால்நடைகள் வைத்திருக்கிறவங்களுக்கு ஆடு, மாடு, கோழி போன்ற கால்நடைகள் வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கால்நடைகள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. ஒருவேளை உங்க வாழ்க்கை துணையை தவறிட்டாங்க அப்படின்னா மறுமணம் செய்வதற்கான காலம் இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வந்திருக்குங்க. ஸோ அது குறித்த ஆலோசனைகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது சிறப்பான வகையில் கைகூடக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க.
மறுமணம் செய்து கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. அதை நீங்கள் தாராளமாக முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களது அலுவலக பணிகள் நிமித்தமான வகையில் உங்களுக்கு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்படுகிறது. எனவே அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகளை இன்னைக்கு நீங்கள் நினைச்சீங்கன்னா வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சமாவது ஃபோனாவது பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. திடீர்னு உங்கள் அக்கௌண்ட்ல அவங்க ஜிபேவோ இல்லை ஃபோன்பேவோ பண்ணி விடக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க. அதனால பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் அதன் மூலமாக கிடைக்கும். இன்டர்நெட் யாரெல்லாம் யூஸ் பண்றீங்களோ உங்க துறை துறையில அந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்குலாம் இன்னைக்கு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து துறைகளும் நல்ல அனுபவத்தை பெறுவாங்க. அதன் மூலமாக உங்க அலுவலக பணிகளாகட்டும் உங்க வியாபாரமாகட்டும் மிகச்சிறப்பான வகையில நல்ல ஒரு மேம்பாடை ஏற்படுத்திக் கொள்ள உகந்தவர்களாக லாபகரமான சூழல் உங்களுக்கு அதன் மூலமாக அமையும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் லாபகரமான வெவ்வேறு வகையில் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல நாள்ங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்தமான சில விலையுயர்ந்த பொருட்களாக கூட இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி பொருட்களை வாங்குவதற்கான சூழல் உங்களுக்கு உருவாகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. அப்படி கலந்துக்கிறது மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல சந்தோஷமான சூழல் ஏற்படுங்க. ஏன்னா சொந்த பந்தங்கள் நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அங்கு உருவாகும். இன்றைய தினம் உங்களுக்கு விருப்பமான பெரும்பாலான கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருக்குங்க. ஆனால் மகிழ்ச்சி அதிகமானாலும் பிரச்சனைகள் வருங்கிறதுனால உற்சாகத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையை புரிந்து கொண்டீங்கன்னா அப்படின்னா தான் உங்க வீட்டில் நல்ல சந்தோஷம் உருவாகுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்க வந்து புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க வந்து உங்க காதலர்களுடைய தேவைகளுக்காக ஃபிளெக்சிபிளாக வளைந்து கொடுக்க கூடாதுங்க. சில விஷயங்களை வந்து நீங்க கெத்தாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ காதல் வாழ்க்கையில அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ஃபிளெக்சிபிளாக இருக்கக்கூடாதுங்க. புதிய புதிய கஸ்டமர் கூட இன்னைக்கு வியாபாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ஆளுமை திறன் இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதிகமான நபர்களை நீங்க சந்தித்து நேரத்தை விரயமாக்க கூடாதுங்க. உங்களுக்கான நேரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒதுக்கி நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய போதுமான நேரத்தை நீங்கள் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக நீங்கள் சிறப்பான என்ஜாய்மெண்ட்டை உங்களுக்கு பொழுதுபோக்குகளை ஈடுபடுத்திக் கொள்ள முடியுங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாங்க, மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனாலுமே நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் உட்கார்ந்து பேசி அந்த பிரச்சனைகளை வந்து அந்த மனஸ்தாபங்களை வந்து சரி செய்து கொள்ளக்கூடிய யோகம் உங்க திறமை அந்த ரெண்டு பேத்துக்குமே இன்னைக்கு இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக இனிமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் தான் அவசியங்க. புரிந்து கொண்டால்தான் உங்களது இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். ஸோ சிறந்த ஒரு நாள், அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான நிறைய விஷயங்கள் நடக்குங்க. நல்ல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் கூடும் செழிப்பான ஒரு நாளாக அமைகிறது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. திடீர்னு சொந்த பந்தங்கள் உங்க வீட்டில் வந்து நிற்பாங்க. அதன் மூலமாக கலகலப்பான நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. உறவினர்கள் வருகை தருவாங்க. புதிய பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறதுங்க. அது உங்களுக்கு மட்டுமல்ல, புதிய பொருட்சேர்க்கை உங்க குடும்பத்துக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன விதமான ஆலோசனைகள் வேணுமோ எல்லாமே கிடைக்குங்க. குறிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க வேண்டிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதற்காக உருவாகுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளுக்காக நீங்க கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகலாம் நண்பர்களே. கால்நடைகள் வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆதாயம், பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் இழுபறியான பண வரவுகள்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்டர்நெட் யூஸ் பண்ற துறையில் இருக்கவங்களுக்கு லாபகரமான நல்ல யோகமும் நல்ல அனுபவமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நல்ல லாபகரமான சூழல் அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் உங்களுக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.